சுவிஸ்ல இருந்து ஒரு யூடியூபர் வந்திருக்கு. என்ன பேர் உங்களுக்கு?
அலோன்.
அருண். நல்லா கேட்பீங்களா தமிழ்?
ஓ, ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம்.
இலங்கை
ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம் குக் பண்ணேன்.
ஆ குக் பண்ணினீங்க. என்ன குக் பண்ணீங்க?
இதை கட்டாட்டிய
கொத்து ரொட்டி குக் பண்ணினீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி சரி, okay okay okay.
Nuts ice cream வேணும்.
வாங்க, வெயிலுக்கு நிற்கிறாங்க, வாங்க. என்னென்ன ஐஸ்கிரீம் இருக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ரோல்ஸ்லோன் பார்த்துங்க.
ஆ okay okay, thank you thank you. Cakes ஒன்று வேணாமா?
நான் ஐஸ்கிரீம் ஓ
ஐஸ்கிரீம் தான் வேணும். சரி அக்கா வணக்கம். இப்போ வெயில வச்சு என்ன சமாளிக்கிறேன்? நாலு வயசுலேயே நல்லா தமிழ் காய்க்கிறார்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேயே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க.
ஓ
அப்போ இவ சொன்னது உங்களை தான் பார்க்கணும்.
பேர் அது இந்த காரணம் வேண்டாக்கா, அது இந்த ரகசியம்.
காரணம் என்னன்னு காரணம் என்னன்னு
அதான்
பார்க்க மாட்டேங்க தம்பி.
வீடு எவ்வளோ
நிற்கிறீங்களா நீங்க மாமாவோட?
ஓ
ஓ சரி, எல்லாம் விட்டுட்டு போங்களா? விட்டுட்டு போங்க. அப்போ பாய் சொல்லுங்க, அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அலோன் அண்ட் அளவு எனக்கு ஓப்பன்.
ரைட். தோட்டம் சுவிஸ்ல தோட்டம் செய்றீங்களா? பாய். இந்த லோகேஷ் கனகதா சத்தியமா அந்த பேர் சொன்னது.
உண்மையா
அக்கா சிரிக்கிறாரா?
இல்லை? அவ சொல்ல சொல்லி அவங்கள அவ சொல்லு.
ஆ இல்ல, அவ சொல்ல சொல்ல.
அஞ்சலி.
அஞ்சலிகா
ஓ அஞ்சலி தான்.
மாமாக்கு ஒரு கேஸ் சொன்னாங்க. ஆ ஆ
சின்ன அக்காக்கு அம்மா உழுக்கிற வயிற்றுக்கிற இருந்து நான் அப்புறம் வெளியே வந்துட்டு அப்புறம் நான் பெருசாக்கிட்டு.
சரி, கணக்கு விஷயம் சொல்றான். சரி, ஆளை கூட்டிக்கொண்டு போவோம். ஆ பேக்கில் தூக்கி போடு ஆளை. Bye, see you next year. Right. Oh வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் ரியோவில் நிற்கிறோம். என்னத்துக்காக வந்திருக்கிறோம்டா, சுவிஸ்ல இருந்து ஒரு யூடியூபர் வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். யூடியூபரை பார்த்தீங்கன்னா வளமையாக எல்லாரும் நினைப்போம் யூடியூப் செய்கிறதுக்கு வயசு தேவை, பெரிய ஆளாக இருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லை, இங்கே வந்து ஒரு குட்டி யூடியூபர் வந்திருக்கிறார். வருங்காலத்தில் பெரிய யூடியூபராக வருவார். இந்தா இவர் தான் அவர். என்ன ஆ என்ன பேர் உங்களுக்கு?
ஹலோ
என்ன பேர் உங்களுக்கு?
ஹலோ.
அருண். யா, அருண் அண்ட் அரவிந்த் என்ற சேனல் வந்து வச்சிருக்கணும். இவரும் இவர்கிட்ட தம்பியும் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவன் குடும்பம் எல்லாருமே வந்திருக்கணும். அப்போ இன்றைக்கு நீங்கள்லாம் நீங்கள் நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை சொல்லணும். சொல்லுவீங்களா? கதைப்பீங்களா தமிழ்? நல்லா கதைப்பீங்களா தமிழ்?
ஓ
கதைக்கணும். சரி, நான் இறக்கி விட்றேன். அவருக்கு தூக்கி வச்சிருக்க, அவருக்கு வெக்கமாக இருக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, கம் கம் கம், இங்கே வாங்க. சரி, இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் ரியோக்கு வந்திருக்கோம், ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம்னு சொல்லுங்கள். பார்க்குற ஆளுக்கு
ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம்.
ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
ஐஸ்கிரீம்
என்ன என்ன இந்த இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம். சொல்லுங்க. இலங்கை.
ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணம்.
ஆ இலங்கை இங்கே இங்கே அங்கே பார்க்கணும். இலங்கை யாழ்ப்பாணத்தில் ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கிறோம்.
ஸ்ரீலங்கா அப்புறம் ஐஸ்கிரீம் குயிக்கி வந்துட்டோம்.
ஐஸ்கிரீம் குடிக்க வந்துருக்கிறோம். அவர்கிட்ட சேனல் வந்து நான் கீழே போடுறேன். என்னென்ன சின்ன சின்ன குக்கிங்குகள் எல்லாம் செய்திருக்கிறேன். வீட்டுக்காரரான்னு இவருக்கு மும்முரமாக செய்ய பழக்கி இருக்கிறோம். நல்லா இருந்தது. ஆனால் இப்போ என்னோட கதைக்கு வைக்கப்படுறாரு. என்ன மாமா, புது மாமா தான். என்ன என்னென்ன செய்து நீங்கள் உங்களோட வீடியோவில்? காம் கம் என்னென்ன செய்து நீங்கள் உங்களோட வீடியோவில்?
ம் குக் பண்ணேன்.
குக் பண்ணினீங்க. என்ன குக் பண்ணீங்க?
கட்டாட்டிய
கொத்து ரொட்டி குக் பண்ணினீங்கல்ல? கொத்து ரொட்டி செய்ய தெரியுமா உங்களுக்கு?
Oh, the sun. If you on the YouTube channel நான் டவுன்லோட் பண்ணிட்டேன், அது the sun ஆயிடும்.
ஆஹா, யூடியூப்பை பார்த்து செய்தீங்க. ஒரு இடத்துல நிப்பாட்டுறதே கஷ்டம். என்னென்ன வேற வச்சு வீடியோ செய்கிற விட்டு தெரியல. ஆனால் வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கு. நீங்கள் போய் கீழே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சரி, தாத்தா தாத்தா பற்றி சொல்லுங்க. தாத்தா பற்றி.
இது பப் ஜோஜர்.
ஜோ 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 தாத்தா தாத்தா சொல்லித்தாரா பிள்ளைக்கு?
ஓ ஓ இப்போ நான் சின்ன ஆளுக்கு எப்பவுமே நான் செல்லம் சாப்பிட்டு வேண்டிட்டேன்.
ஆ ஓ ஆ ரைட். இப்போ வந்து உள்ளுக்குள்ள போவோமா?
ஓ,
எனக்கு வெயிட் வெயிட் உடனே போகலாம். உடனே போட்டால் உள்ளுக்குள்ள பிடிச்சி வச்சிருக்கிறோம். சரியா? இப்போ இவர்தான் இன்றைக்கு எங்களோட சேர்ந்து யூடியூப் வீடியோ செய்ய போறார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இது எப்படி எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அது சொல்லி பழகணும். யூடியூப் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி சரி, okay okay okay, no problem. அது இப்போ சின்ன தானே, நாங்கள் வளர வளர பழகணும். ரைட்டா? நல்ல செல்ல குரலாக இருக்கு. என்ன பார்க்குற நீங்களுமே வந்து எத்தனை பேர், எத்தனை வயசு பிள்ளைக்கு? ஃபோர். ஆ நாலாம் ஆண்டு தான். நீங்கள் எல்லாம் அஞ்சாம் ஆண்டுல நர்சரிக்கே அனுப்பினோம். இப்போ நாலாம் ஆண்டில் இப்படி கதைக்கிறதே, அது எங்களோட தமிழ் கதைக்கிறதே பெரிய விஷயம். ஆ நாலு வயசு. சரி, உள்ள போவோம். ஓகே வாங்க. இங்கே முன்னுக்கு போகக்கூடா, மாமாவோட போகணும். மாமாவோட சேர்ந்து வீடியோ செய்யக்க மாமாவோட போகணும். ரைட். இப்போ என்ன இருக்கு இந்த ரியோ ஐஸ்கிரீமுக்கு ஒவ்வொரு வருஷம் மாறினீங்களா?
இது நான் அது நட்ஸ் ஐஸ்கிரீம் வேணும்.
ஆ வாங்க, வெயிலுக்கு நிற்கிறாங்க, வாங்க. ஐய் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. என்னென்ன இருக்கு உள்ள? என்னென்ன ஐஸ்கிரீம் இருக்கு
எனக்கு தெரியாது.
தெரியாது. சரி ஓகே வா. இதுலேருந்து சின்ன அந்த குக்கிங் வீடியோ செய்கிறவர். அப்போ இன்னைக்கு சந்திக்க வந்து நாங்களே தான்.
ஆ அதில் கேட்டேன் உங்களை.
ஆ நான் இதுதான் சின்ன வீடு தானே.
நீங்கள் ஆ இங்கே இருவாலைக்கு நின்றீங்க ரெண்டு
ஆ அங்கே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸாக தெரியும்.
உங்களோட ஹோல்சேல் பார்த்தேன்.
ஆ okay okay, thank you thank you.
சரியா?
சரி thanks. என்ன என்ன வேணும் உங்களுக்கு ரியோவில்? என்ன வேணும்? ஆ என்ன வேணும்?
ஐஸ்கிரீம்.
கேக்ஸ் ஒன்றும் வேணாமா?
நான் ஐஸ்கிரீம் வேணும்.
இது ஒன்றும் வேணாமா? ஆ
உனக்கு தெரிய மாட்டேன்.
ஒன்லி ஒன்லி ஐஸ்கிரீம் தான் வேணும்.
ஓ
சரி வாங்க வா.
ஹாய் வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ வீட்டில் வச்சு என்ன சமாளிக்கிறீங்க? என்னென்ன வீடியோ செய்கிறீங்க?
நான் இல்ல சார், இவர் தான் எடுக்கிறது கூட, தங்கச்சி தான் கூட எடுக்கிறது.
ஆ right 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 right. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்து நான் ஐஸ்கிரீம் வந்துட்டு குடிப்போமா? ஆ யூடியூபர் வந்து ஐஸ்கிரீம் குடிக்கிறதுல பிஸியாக வந்துட்டார். அதான் சரி இருங்க, உள்ளதானுங்க, இதில் இருங்க.
Ice cream.
Right, ice cream வந்துட்டு என்ன என்ன கொஞ்சம் தரலையா? ரைட், எந்த ஐஸ்கிரீம் உங்களுக்கு சொல்லியிருக்கு இப்போ?
It's not ice cream.
Nuts ice cream. இதுக்கு பேர் என்னது?
I don't know.
Ah, double cut chocolate nuts. சரி, குடிச்சிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுட் ரிவ்யூவா? இது இது மாமாவுக்கு சொன்னான். ரைட், இது வந்து ஸ்பெஷல், ரியோ ஸ்பெஷல். சாப்பிடுங்க. ஆ அப்பாவோட ஹைப்பாம் கொஞ்சம். சரியா? இப்போ நீங்களும் தம்பியும் சேர்ந்து தான் வீடியோ செய்கிறீங்க. அவருக்கு ஹைப்பான தம்பியா?
கதைக்க மாட்டேன்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் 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 பாய்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
வேறு வீடியோ செய்கிறது வேலை வச்சு நீங்கள்?
தங் தங்கச்சி
வீடியோ செய்கிறது செய்கிறது நானும்
ஓ ஆ அது வருங்காலத்தில் பெருசாக செய்வீங்களா?
தங்கச்சி
சரி அண்ணா, எத்தனை நாள் லீவில் வந்துக்கிறீங்க?
மூன்று
மூன்று கிழமை. இப்போ எத்தனை இது போயிட்டு?
இப்போ இது மூணு நாளாக முடிஞ்சு
ஆ இப்போ உங்களோட சொந்த இடம் புத்தளம்.
புத்தளம்.
இங்கே யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்துக்கிறீங்க. சரி, யாழ்ப்பாணத்தில் முதல் முறையான அனுபவம் கூட என்ன மாதிரி இருந்தது?
அன் பெருசாக பார்க்கல தானே.
ஆ ம்
நேற்று ரெண்டு மூணு இடம் பார்த்தோம். ஓகே, ஒரு வரணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
சரி, யாழ்ப்பாணத்துக்கு வரணும்னு என்ன உங்களுக்கு தூண்டினா வீடியோஸா?
இல்லை, அம்மாவோட இடம். ஸோ அதுக்காக வந்து பார்க்கணும்.
ஆ ஆ ரைட் ரைட். அம்மா அம்மாவோட சொந்த இடம் இதான்.
காரணம்
ஆ காரணர். Okay okay. இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து வெளிநாட்டை போயிட்டு இப்போ சுவிஸ்லேருந்து வந்து இங்கே முதல் முறையாக பார்த்துக்கிறீங்க. உங்களோட சொந்த இடம் யாழ் ட்ரிங்கோ.
ட்விங்கோ.
ஆ Right right.
அம்மா யார்?
வெளிநாட்டில் இருக்க பிள்ளைகள்னா கூடுதலாக அந்த தமிழ் மறந்துடணும்னு சொல்லிவிடாது. இவங்க வந்து இத்தனை நாலு நாலு வயசு நாலு வயசுலேயே நல்லா தமிழ் கதைக்கிறார். அது என்ன வீட்டில் எல்லாமே நீங்கள் பழக்கிறதா?
தமிழ்ல தான் கதைக்கிறேன் நான்.
ஆ தமிழ் கதைக்கிறீங்க.
அப்பா எல்லாம் தமிழ்ல தான்.
Oh, but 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 நான் சின்னாக்கு அம்மா சின்னங்காக்க போப்பலமா இல்லை பல என்ன சார் என்ன சார் இங்கே வந்து நான் சொல்ல பள்ளி
அது ஒரு செல்ல கதையோட விழாக்குது. என்ன அப்போ நீங்கள் அடிக்கடி வருவீங்களா ஸ்ரீலங்காவுக்கு? ஆ என்ன மாதிரி இருக்கு ஐஸ்கிரீம்? இல்லை போடுறேண்ணா. ஓ பார்க்க நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இது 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 சாப்பிட்டு சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு. தரவா? ஆ எல்லாம் டேஸ்ட் பண்ணணும். ஆ கூடவா?
எப்படி இருக்கு
ம்
சொல்லு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இங்கே பரவாயில்ல, ட்ரிங்கோ தான் கொஞ்சம் கூட வைக்க.
ஆ ட்ரிங்கோல இன்னும் இதை விட வைக்க, யாழ்ப்பாணத்தை விட ட்ரிங்கோல இன்னுமே வந்து வைக்க.
புத்தளத்தில் பரவாயில்ல, வைக்க தான். நான் கொஞ்சம் மரங்கள் கூட இருக்குது, வீடுகள் கிட்ட.
ம் ம்
இப்போ எனக்கு நான் யாழ்ப்பாணம் வந்ததே இல்லை இதுக்கு முதல். இப்போ இதுதான் முதல் தடவை. நான் வரைக்குள்ளே சில சில இடங்களை பார்க்க, அந்த ஆரியக்குளம் அப்படி இடங்களை பேர் எனக்கு தெரிஞ்சுது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
டவுனுக்குள்ளே சில ரோட்ஸ், இந்த ரோட்டில் இதுதான் இருக்குது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆ
பா ஒரு நாள் வந்ததெல்லாம் நான் தெரியுதுன்ற யூடியூப் வீடியோக்கள் பார்க்குறதால.
ம் ஓகே ஓகே ஃபைன்.
அப்போ சில சில அது பெரிய ஹெல்ப் உண்மையா.
இப்போ இந்த ரெண்டு பேர்ல யார் குழப்படி வீட்டில்?
குழப்படியா வருஷம்
குழப்படியா நீங்கள்? நீங்கள் குழப்படியா? ம்
நான் கோய்ப்பிடி இல்லை.
நீங்கள் குழப்படி இல்லையே?
இப்போ நீங்கள் நீங்கள் எல்லாத்தையும் தான் கோய்ப்பிடினா.
ஆ என்னது? ஆய் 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 சொல்லுங்க.
Bye sir.
குழப்படியா நீங்கள்? குழப்படிங்க இல்லை இல்லை. சரி அக்கா நீங்கள் சொல்லுங்க, என்னட்டு வேலை சமாளிக்கிறீங்க வீடு?
அம்மா அப்பா இருக்கிறபடியா கொஞ்சம்.
ஆ ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. தனியாக இருந்திருந்தா பயங்கர கஷ்டமாக இருந்திருக்கும். யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் முதல் முறையாக வந்துருக்கிறீங்களா?
இல்ல, இது முதல் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க Jaffna ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
மானிப்பாய் அங்க வந்திருக்கேன்.
ஆ right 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 okay okay. சரி இப்போ வெயில வச்சு தொடர்ந்து அப்படியே வீடியோ செய்வீங்க. சரி, இந்த சேனல்லையும் நான் கீழே போட்டிருப்பேன், கட்டாயம் போய் பாருங்கள்.
எல்லா வீடியோவும் பார்த்தோம், ஒரு வீடியோ விடாமல் எல்லாம் பார்த்தோம்.
ஆ நல்லது நல்லது நல்லது.
வித்தியாசமாக இருந்துச்சு, நிறைய இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு.
ம்
அதாவது Jaffna ல இருக்கிறவங்களுக்கும் அது பெரிய ஒரு ஹெல்ப். சில இடங்கள் பயம் தானே அவங்க போய் பார்க்குறது, லாங்குவேஜ் பிரச்சனை எல்லாம்.
ஆ
இப்போ நீங்களாம் போயிங்களா நிறைய பேருக்கு ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வீடியோவில் காட்டிக்கல அப்போ பயம் இருக்காது, நிறைய பேருக்கு போவாங்க.
ஆ அதான் கூடு.
உங்களோட வீடியோவில் நிறைய ஆட்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. அந்த ஒரு ஆட்டோவில் பெட்ரோல் எல்லாம் அதெல்லாம் பெருசு பெரிய ஒரு
ஓ ரைட் ரைட். கூடுதலாக தான் அந்த யுத்தம் காரணமாக வந்து கணக்க பேருக்கு பயம் இருக்குது ஒவ்வொரு ஒரு இடமும்.
தெரியாது, அதான் பிரச்சனை. பயம்னா அவங்களுக்கு தெரியல.
ம்
இப்போ எங் எங்களுக்கு ஓகேன்றா நாங்கள் புத்தளம் பூரா கொழும்பு ஃபுல்லாக இருந்ததெல்லாம் டியூஷன் கிளாஸ் படித்ததெல்லாம் பூரா கொழும்பு.
ம் ஆ
அப்போ நாங்கள் தமிழ் சிங்களாக்கள் ரெண்டு பேரோடையும் பழகுறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ Jaffna லேயே இருந்து இந்த யுத்தத்தில் முதலே போனாக்கள் பெருசாக சிங்களாக்களோட பழக்கம் இல்லை தானே.
ம்
அப்போ அது அவங்க நிறைய பயத்தில் இருந்தவங்க, பிரச்சனைகளும் இருக்குது இல்லைன்னு சொல்லலாம் நாங்கள்.
ம்
அப்போ இப்போ உங்கள் நீங்கள் செய்கிற வீடியோக்களால் பெரிய ஒரு ஹெல்ப்.
ம் ம்
அப்போ நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் போய் பார்க்கணும்னு. கீழே சவுத்லேயும் நிறைய பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது, நிறைய இடங்கள்.
கணக்கு எக்கச்சக்க இடங்கள் கிடக்கு.
அப்போ அதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையாக உங்களோட வீடியோ பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஒரு எபிசோட் விடாமல் எல்லாம் பார்த்தோம் நாங்கள்.
நல்லது நல்லது நல்லது, சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து பார்க்குறபடியே தான் நாங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ம் சரி. அப்போ வந்து இப்போ யாழ்ப்பாணத்துலேயே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க.
ஓ
அப்போ இவ சொன்னது உங்களை தான் பார்க்கணும்.
பேர் அது இந்த காரணம் வேண்டாக்கா, அது இந்த ரகசியம்.
காரணம் என்ன என்னன்னு சொன்னா, நீங்கள் யூடியூபராக இல்லாமல்
அதான் ஆ
கேஷுவலாக செய்கிறீங்க,
கேஷுவலாக இருக்கும்.
ஆ ஓகே, சந்தோஷம்.
அதான் பிடிச்சி.
அதுக்கு அந்த யூடியூப் இருக்கிற
சில பேர் யூடியூபுக்குண்டு மாறுற ஆட்கள் தான் இருக்காங்க.
ஆ
யூடியூப் வேறையா இருக்கும், உண்மையாக வேறு மாதிரி இருப்பாங்க.
இல்லை, நீங்கள் நேரடியாக சொல்லலாம். இப்போ தான் நேரடியாக பார்த்துருக்கீங்க. யூடியூப்பில் பார்க்குற மாதிரி நாங்கள் இருக்கிறோமா இல்லாட்டி அதே மாதிரி?
அப் ஆ அப்படிதான் இருக்கு. ஓ, அதனால தான் எவ்வளோ பேர் இருக்காங்க Jaffna youtube செய்கிறாங்க.
ஆ ம் கணக்கு பேர் இருக்காங்க.
ஓ, அப்போ நாங்கள் இவ இல்லை இவரை அலசினை பார்த்துட்டு போவோம். ஓகே சரி. அவன் தம் இவங்க தம்பியாக்களும் கேட்டவங்க, என்னத்துக்கு இவரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க,
சந்தோஷம். ஆ ரைட்.
இவ் இவ்வளோ பேர் இவர் என்ன? அப்ப நான் சொன்னேன், அவர் அவர் மாதிரி இருக்க அதுதானே
ம் ஆ ரைட். சந்தோஷம் அண்ணா. இதை கேட்க கேட்க நேரடியாக கேட்க கேட்க அது சந்தோஷமாக இருக்கு.
சும்மா என்னத்துக்கு என்ன பந்தா பண்ணணும்டா, இது அவசியம் இல்லை தானே.
சரி, அது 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 எங்கட இது இப்படித்தான். நாங்கள் நாங்கள் சாதாரணமான ஆட்கள்லாம்.
எப்படி நாங்கள் இப்படி தானே, ஆ இப்படி தானே நாங்கள்
சுவிஸுக்கு வந்து பார்ப்பேன். எனக்கு கொத்து ரொட்டி செய்து தருவீங்களா?
ஆ
சுவிஸில் கொத்து ரொட்டி செய்து தருவீங்களா எனக்கு? சுவிஸுக்கு வந்து
குக் பண்ண எனக்கு விருப்பம்.
ஆ, என்னது குக் பண்ண விருப்பமா?
குக் பண்ண விருப்பமாம்மா.
அப்போ நாங்கள் குக் பண்ணுவோம், நாங்கள் நீங்களும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஓ.
ரைட். கூடுதலாக நாங்கள் கேட்குறது வந்து நீங்களும் போகலாமே வெ- வெளிநாட்டுக்கு, எங்கேயாவது வேறு நாட்டுக்கு போய் காட்டலாம். ஆனால் கூடுதலாக இங்கே இருக்கிற விஷயங்களுக்கு எக்கச்சக்கம் காட்டவே இல்லை, ஏன் நானே பார்க்கவே இல்லை. ஸோ முதலாவதாக இங்கே இருக்கிற விஷயங்கள் முழுக்களும் பார்த்துட்டு தான் இன்னும் ஒரு நாடு இன்னும் ஒரு இடத்துக்கு.
அதான் அலட்சணி முக்கியமாக இந்த இந்த அங்கே ஸ்கூல் சீசன் வெக்கேஷன் சீசன் இருக்குதானே, ஏழாம் மாதம் எட்டாம் மாதம்.
ம்
அப்போ உங்களோட நிறைய அங்கே இருக்கிற யூரோப்பியன்ஸ் ஸ்ரீலங்காவுக்கு தான் அநேகமாக வருவாங்க எல்லாம்.
ம் ம் அதான்
அப்போ இந்த சீசனுக்கு நீங்கள் இங்கே உள்ள வீடியோ செஞ்சீங்கன்னா வேறு ஆட்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
கட்டாயம். ம்
வெளிநாட்டில் செய்கிறதுக்கு வேறு ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க என்ன, எங்கள் ஆட்கள் இதை தானே செய்யணும்.
எக்கச்சக்க பேர் இருக்கிறேன் இங்கே. கட்டாயம் கட்டாயம். அந்த அதே இதில் இதெல்லாம் நானும் இருக்கிறேன்.
ஓ, வெளிநாட்டு இப்போ வெளிநாட்டு பார்க்குறதுக்கு வேறு ஆட்கள் இருக்கிறாங்க, எங்கட நாட்டை பார்க்க தானே ஆட்கள்.
ம் கட்டாயம். அந்
நீங்களாம் இது செய்தீங்கன்னா தான் பெருசு
அடுத்த வருஷம் இதை விட இப்போ போன ட்ரிப்பில் ஒரு நாங்கள் போய் ஒரு பதினஞ்சு சதவீதமான இடம் தான் காட்டி இருக்கிறோம்.
காட்டியிருக்கோம்.
இப்போ அடுத்த வருஷம் இன்னும் கொண்டு தொடங்குற பிளான் இருக்கு, பார்ப்போம். ஏ, காலங்கள் சொல்லி கொண்டு இல்லை, முயற்சி ஒன்று இருக்கு, பார்ப்போம் தொடர்ந்து.
நிறைய இதுகள் நீங்கள் எங்கே காட்டுனீங்கன்னா பெரிய ஹெல்ப் இருக்கும். எல்லாரும் எங்கள் ஆட்கள் இங்கே தான் வர்றாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
அப்போ நீங்கள் உங்களோட வீடியோக்களை பார்த்து தான் நீங்கள் இங்கே போகலாம்னு இல்லைண்டா இப்போ முதல் மேப்புகளை பார்த்து போகிற வசதிகள் இப்போ இப்போ எல்லாம் யூடியூப் தானே.
ம் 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 ம்
எதுனா யூடியூப்பை பார்த்து ஓகே இந்த இந்த வீடியோ இப்படி இருக்குது. நாங்களும் கீழே கோல் பக்கம் நிறைய பீச்சஸ் போனோம், ஜங்கிள் பீச்செல்லாம் போனோம். உங்களோட வீடியோ பார்த்து தான் ஜங்கிள் பீச் போனோம்.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அப்படி நிறைய ஜங்கிள் பீச் ஏற்கனவே தெரியும். ஆனாலும் இப்போ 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 எப்படி இருக்குன்னு தெரியாது தானே, நாங்கள் சின்ன வயசில் போனோம்.
அந்த இப்படி இருக்குமென்னு அதான்
அப்போ இப்போ நீங்கள் உங்களோட வீடியோஸ் பார்க்கல, இப்போ ஓகே அப்போ போகலாம்.
நீங்கள் அங்கே சந்திச்ச மூதூர், என் அப்பா வந்து மூதூர்.
ஃபாரினர்ஸ். ஆ
நீங்கள் அங்கே சந்திச்சிங்க ஒரு பார்க்கிங் பண்ணுற இடத்துல ஒரு தமிழ்
மூதூரில் ஒருத்தர்
ஓ
நல்லா கதைச்சார்.
ஒரு தமிழ் கதைச்சவர் ஒரு சிங்கர் ஒரு ஆளுன்னு சொல்லி but ஓ நாங்கள் அவரை போன எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஓ right right right. Parking பண்ணுற இடத்துல ஓ ஆ ஆஹா
அவர்கிட்ட கேட்க பிறகுதான் சொன்ன நீங்கள் யூடியூப்ல உங்களை பார்த்துருக்கேன்னு சொல்ல அப்போ தான் நான் ஒன்று கதைச்சு அவரை உங்களோட வீடியோவில் அவரை பார்த்து நான் தெரியாது.
ஆ ரைட் ரைட் ரைட். அவைகளுக்கெல்லாம் தெரியாது, சும்மா கா காய்ச்சவா. நான் பிறகு இப்போ வீடியோஸ் பார்த்து யாரும் போய் கதைச்சிருப்பினான்.
ஆ பிறகு சொன்னார், ஓ வந்து யூடியூப் வீடியோ எப்படிங்க வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனாங்க. நான் சொன்னேன் யூடியூப்பில் உங்களை பார்த்தோம்.
ஆ ரைட் ரைட். அவையெல்லாம் நல்ல இதாக சொன்னவர்.
ஆ
இங்கே இலங்கை இந்தியாவில் பக்கம் தான் இருந்து போனவர்.
ஆ போனாங்க.
எங்கால எல்லாம் நல்ல இதாக இருக்கு. எனக்கு இப்போ நீங்கள் சொல்லத்தான் அந்த இடம் எல்லாம் ஞாபகம் வருது திரும்ப.
ஒரு எபிசோட் விடையில ஃபுல்லாக பார்த்து நான் என்ன புத்தளத்துலேயும் இருந்தீங்க போய்.
ம் ம்
ஓ அது எங்கள் வீட்டு அடிக்கிட்ட தானே.
ஆ ரைட் ரைட்.
பிறகு குருநாகல் இப்போ நிறைய டிஸ்ட்ரிக்ட் நாங்களும் பார்க்கல, நாங்களும் பார்க்காத இடங்கள் தானே.
ஆ
இப்போ உங்களோட வீடியோக்களை பார்த்து சூஸ் பண்ணி ஓகே இங்கே போகலாம் இங்கே போகலாம் எங்களுக்கு இருக்கிற நாட்கள் தொடர்ந்து அப்படி செஞ்சாங்கன்னா பெரிய ஹெல்ப் மற்றாக்களுக்கு வாராக்களுக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னா நிறைய பேர் இன்னும் இங்கே வராமலே இருக்காங்க நிறைய பேர்.
ம்
அவங்களுக்கு இப்போ இலங்கை வேறு மாதிரி இருக்குது, முதல் இருந்த மாதிரி இல்லை தானே.
ஆ அதான் அதான். ம்
இப்போ பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ Jaffna ல எவ்வளோ இருக்குது, வேறு மாதிரி இருக்கு.
தம்பியோட கதை எங்க ஏதாவது?
தம்பி தம்பி
தம்பி தம்பியோட கதை கேளுங்க. கதை பேர உங்களோட. ஆ ஆ
எப்படி இந்த தம்பி இருக்குது?
நீங்க கதைங்க. நீங்க உங்களோட தானே தம்பி கதைப்பார். எங்களோட எங்களோட கதைக்க மாட்டார்.
இப்ப இப்ப தம்பி இருக்குது.
சரி, அப்போ நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் தானே இன்றைக்கு எங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறான். ஆ
இப்ப தம்பி இருக்குது. தம்பி இருக்குது இங்கே. தம்பி.
வேறு வய ஆ கவனமா
ஆ ஓகே ஓகே.
ஒரு வயசுக்கே ஏற்ற மாதிரி.
தம்பி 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 look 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 look.
இவர் ஏற்கனவே ஒரு வந்தவர் இவருக்கு மூன்று வயசு இருக்க இருக்கலாம் வந்தாங்க
ம் ஆ
இப்ப என்ன தம்பி இருக்கிறத பத்தி கைக்க மாட்டேங்குது.
ஸ்ரீலங்காவுக்கு வந்து அவர் சின்ன இவர் இப்போ
ஆ ரைட்.
தம்பி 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 பார்க்க மாட்டேங்க. தம்பி
வீடு எவ்வளோ தூரம் ரசிலிங்க?
ம்
வீடு எவ்வளோ தூரம்?
தம்பி தம்பி
ஃபைவ் மினிட்ஸ் மேடம் அங்கேருந்து வர.
நாங்கள் திருநெல்வேலி போயிட்டு
வாங்க கேமரா.
ஆ திருநெல்வேலி கம்பஸ் கிட்ட ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன், பெரிய ஹாஸ்பிட்டல்.
இப்ப பாக்குதுங்க.
பெரிய
அதுக்கு பக்கத்தில்.
இப்ப நான் இப்ப இதுக்கு நான் தம்பி கைக்கு மாத்து சும்மா அப்படி நான் அவ்வளோ கைப்பேன், அப்பாவோட கைப்பேன். அப்பா அப்பாவை சொல்லி இப்போ
ம்
இப்போ அம்மா அம்மா சொல்லி சுவிஸில் இருந்தா இப்போ நான் இங்கே வந்தப்ப நான் அப்படி பிளேனில் இருந்தா அப்படி மேலே போய் இப்போ நான் இப்படி இப்போ ஸ்ரீலங்காவில் வந்துட்டோம். அப்பா இப்போ என்ன செய்றீங்க?
ம்
நான் பயக்கலன்னு இப்போ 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 அப்பா அழுப்பிட்டு நான்
கழிச்சு விட்டுருக்குறாங்களா?
பிறகு
ஆனால் பெரிய விஷயம் இப்படி கதைக்கிறது.
இப்போ தம்பி இப்போ தம்பி கைக்கு மாட்டுங்கோல சும்மா அப்பா அப்பா சொல்லி பிள்ளைங்க பிள்ளைங்க தேடுறது பிள்ளை பாய்ந்துட்டுங்கோய பிள்ளை.
தம்பி தம்பிக்கு அடிக்கிற நீங்களா? நீங்கள் ஏன் ஏன் அடிக்கிற நீங்கள்?
ஓ நோ நான் நான் ஐக்கிய சுவிஸில் இருந்து தான் ஐக்கிறேன், பட் நான் ஐக்கிய.
சுவிஸ்ல இருந்தா அடிக்கிறது. சுவிஸுக்கு போனால் தம்பிக்கு அடி விழுமா என்ன?
ஓ எனக்கு நல்லா அடி விழுந்துட்டு பிள்ளை நான் நான் இங்கே இது இப்போ நாங்கள் நான் நான் அந்த நான் நான் ஆரஞ்சு ஜூஸ் தான் ட்ரிங்க் பண்ணேன்.
ம்
பட் இவ தம்பி ஆரஞ்சு ஜூஸ் ட்ரிங்க் பண்ணைய சும்மா நான் பாப்பா குடிக்கிறேன் தூ.
சரி, மாமா மாமா அவருக்கு காய்க்கணும் சரியா? கூடுதலாக இந்த இவரை பார்க்க எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சின்ன வயசுல பிள்ளைகள் கேட்க இல்லை துடி துடிப்பாக இருப்பேன். அப்போ கேட்க குழப்படி செய்தார் ரெண்டு பெற்றோர் வந்து கட்டுப்படுத்திடணும். ஆனால் இந்த இடத்துல வந்து வேலை நல்ல ஃப்ரீடம் கொடுத்து வைக்கணும். அப்படி விடையக்கு தான் அந்த பிள்ளைகளும் வந்து ஒரு சுதந்திரமாக வளர வேண்டும்.
நான் நான் சின்ன ஆக்கு கேட்டால் நான் கோழிப்பி செய்யல.
அதை
இப்போ நான் இப்போ நான் கோழிப்பி செய்யல.
பெரு பெருசாக வளர்ந்த பிறகு குழப்படி செய்ய மாட்டேன். ஏன்னா அப்படி விடுற பட்சத்தில் கணக்க விஷயங்களும் பிள்ளைகள் தெரிஞ்சு கொள்ளும்.
ஃப்ளைட்டில் இருந்து வந்துட்டோம் இங்கே டூ ஃபாஸ்ட்டாக இல்லை. அது போல நான் நைஸ் ஃப்ளை ஃப்ளைட் ஒன்று வந்துட்டு இந்த மாதிரியே போல நான் சின்ன கேட்குறேன் இப்படி இப்படி பார்த்தேன்.
இங்கே வீட்டை எல்லாரும் போகட்டும். நீங்கள் மாமாவோட நிற்கிறீங்களா?
ஓ
ஸ்நாக்ஸ் தாரன், குக்கிங்ஸ் எல்லாம் செய்வோம், வீடியோ செய்வோம், சுற்றி திரிவோம்.
ஓ ஓப்சல நான் சுவிஸில் இருந்து பிற எல்லாம் வாங்கிட்டு பிற பிற ஃப்ரீ பிற ஃப்ரிட்ஜில் இருந்து போட்டு பிற பிற நீங்கள் பிற
நிற்கிறீங்க? ம் சரி, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நிற்கிறீங்களா நீங்கள் மாமாவோட?
ஓ
ஓ சரி, எல்லாம் விட்டுட்டு போங்களா? விட்டுட்டு போங்க. அப்போ பாய் சொல்லுங்க, அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க, அம்மாவுக்கு பாய் சொல்லுங்க.
அப்பா மிதத்த மம்மா நிக்க
அப்பா அம்மா அப்படி நிற்கலாம், நீங்கள் தனியாக தான் நிற்கணும்.
நான்
அவை விட்டுட்டு போட்டு நாங்கள் சேஃபாக நிற்போம்.
இப்போ தம்பியும் வெள்ள தம்பி
தம்பியும் போயிடும். அப்போ நீங்கள் போகத்தானே போயிடும். நாங்கள் தனியாக நிற்பீங்களான்னு கேட்க நிற்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் நிற்ப விடுறாரு.
இப்போ சித்தியம் நான் இந்த சித்தியம் கோயம்பில் நிற்குது.
சரி சரி, இப்போ உங்களோட இதை வந்து எல்லாரும் பார்த்து கொண்டு இருப்பினோம். உங்களோட ரிலேஷன் எல்லாருமே பார்த்து பார்த்து கொண்டு நிற்பினோம். தாத்தா பாப்பா பாட்டி.
எனக்கு எனக்கு அந்த யூடியூப் சேனல் அந்த சப்ஸ்கிரைப் இருக்குது, தீலான் தான் இருக்குது.
ஆ உங்களோட சேனலில் பேர் சொல்லுங்க. இப்போ
அலோ அலோன் இருக்குது. அலோன் தான் Alone and Oliver.
பேர் சொல்லுங்க. Alone and Aravind, Arun and Aravind சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
Subscribe to Arun and Aravind சொல்லணும். சொன்னதான் கதைச்சு பழகினா தான் பெறும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Alone and Oliver.
Right, okay, fine. வந்துட்டு கடைசியில் ஆல்ரெடி பர்ஃபெக்டாக இருந்தாச்சு.
மாமாக்கு thank you.
இப்போ என்னண்டு உங்களுக்கு யோசனை வந்தது ஆளுக்கு யூடியூப் சேனல் செய்யணுமெண்டு?
இல்லை, ஒரு கூட யூடியூப்
இவர் இவர் தான் கேட்டவர் எங்களை கூட யூடியூப் சேனல் பார்க்கறது.
ஆ
ஆனால் கூட சின்ன பிள்ளைகள் செய்கிறது அந்த
நீங்களே கேட்டீங்களா சேனல் ஒன்று திறப்ப உண்டு?
விளாடுறதா.
ஓன் பல நான் எல்லாம் யூடியூப் சேனலில் பார்க்குறேன். பல பல அம்மா அம்மா பல யூடியூப் சேனல் பார்க்குறான். ஸ்ரீலங்காவில் பல நோ சொன்ன பல என்ன செய்ய பல நான் பல நான்
எனக்கு முதல்ல விருப்பம் இல்லை செய்கிறதுக்கு.
ஆ
பிறகு அவர் எங்கே போனாலும் கேட்பார், யூடியூபுக்கு வீடியோ எடுங்க எடுங்க எடுங்கன்னு.
ஆ
சும்மா எடுத்து பிறகுதான் கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் சரி பரவாயில்லன்னு.
அது செட் ஆகிடும். ஓகே ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன், நல்ல விஷயம் தானே.
சரி
இப்போ இப்போ நான் பனானாய்க்கு தோ போகணும். பட் சுவிஸில் இருந்தால் எனக்கு தோட்டம் இல்லை போ. பட் எனக்கு எனக்கு
ஆ பனானா தோட்டம், பனா எங்க?
தோட்டம் தோட்டம் வச்சிருக்கா அப்பா. அப்பா வந்து தோட்டம் வச்சிருக்கேன்.
ஆஹா
அப்போ கார்டனிங் செய்கிற மாதிரி எல்லாம் வீடியோ எடுக்கிறது.
ஆ தோட்டம், சுவிஸில் தோட்டம் செய்றீங்களா?
எனக்கு ஓ பல நான் பல நான் கார்டனிங் பல நான் சின்ன நாக்கைய பத்து அந்த பிக்சரில் கிளாஸ் இப்போ ஃபுல்லாக பெருசு கிளாஸ் பல கீழே மான் கல் மான் பல ஃபுல்லாக மான் க்ளீன் பண்ணிட்டு பல பல எல்லாம் கட் பண்ணிய.
ரைட் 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 ரைட். ஆள் ஆள் வந்து அப்படி துரு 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 துருன்னு சொன்ன விஷயங்கள் என்னென்ன செய்தவன்றது சொல்லிக்கொண்டே இருக்கு. இப்போ கதைச்சு கதைச்சு பழகினா தான் கொஞ்ச நேரத்தில் பிடிக்கலாம். இப்போ தான் எனக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
இருங்க அங்கே அதில் போய் இருங்க அவன்.
இப்போ இந்த ஸ்ரீலங்கால பாவம் இல்லை,
சின்னாக்கள் எல்லாரும் பாவமா?
இந்த ஸ்ரீலங்கால பாவம் இல்லை.
ஆ
ஸ்ரீலங்கால பாவம்.
பாய் சொல்லிடுங்க.
Bye
Bye.
Bye, see you another video.
See you in the video. Like and subscribe. Bye.
Ah right, அதெல்லாம் சொல்றாரு.
Bye.
Like and subscriber அதெல்லாம் சொல்றாரு.
Like and subscribe. Bye.
Subscribe bye.
Bye. Like and subscribe.
நீங்க நீங்க பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லுங்க அவன்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
Like and subscribe. Like and subscribe. Bye.
அண்ணாவை பார்த்து நான் பார்த்து கொண்டு கேட்க எனக்கு ஒரு விஷயம், அண்ணா இவர் எங்கேயும் கண்ட வேற இருக்கு கண்ட வேற இருக்கு ரெண்டு யோசிச்சு கொண்டு இருக்கு. அந்த லோகேஷ் கனகராஜ் சத்தியமா அந்த பேர் சொன்னது அக்கா சிரிக்கிறா.
உண்மையா
இப்போ நான்
அந்த லோகேஷ் கனகராஜ்
இல்லை, அவ சொல்ல சொல்லுங்க அவங்கள.
ஆ இல்ல அவ சொல்ல சொல்லல, நோ நான் இல்லை, எனக்கு அந்த இது வந்தது ஏற்கனவே உங்களை
அவ சொல்லு
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
பார்த்தேன். ஆ நீங்கள் சொல்லிக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு சிங்காது அப்படி தெரியுது.
தம்பி சொ எனக்கு
தம்பி அவர் சொல்லினா
இல்ல ஒருத்தரும் சொல்லல, எனக்கு ஒருத்தரும் சொல்லல.
ஆ சில பேர் எனக்கு சொல்லி இப்படி கலாய்க்கிறாங்க. நான் சரிங்க
இல்ல உண்மையா இது கலாய்க்கிறாங்க. உலகத்துல ஏழு பேர் இருப்பிடம்னு சொல்றாரு. அதே மாதிரி அண்ணா பார்த்து லோகேஷ் கனகராஜ் மாதிரி இருக்கு. இங்க பாக்குறாங்க சொல்லுவோம், அப்பா அப்பா காட்டுவோம் படிவா, அப்பா பார்க்க யார் மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
எந்த எந்த அப்பாட பேர் சதீஷ். இப்போ நான் இப்போ நான்
என்ன பேர் என்ன பேர் அப்பாட பேர் என்ன?
சதீஷ்
சதீஷ். அம்மான பேர் அஞ்சலிகா, அஞ்சலினா அப்படியா?
அஞ்சலி. ஓ ஓ அஞ்சலினா தான்.
என்ன என்ன பேர்?
அஞ்சலினா தான். பட் பப்பி சோல அஞ்சலினா.
ரைட், ஓகே. இவரை பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னு ஒருக்கா எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இதே பொதுவாகவே கேட்போம், அப்பா அப்பா காட்டுவோம், பொதுவாக கேட்போம்.
சரி சரி.
இவரை பார்க்க எனக்கு அந்த லோகேஷ் கனகராஜ் அந்த டிரெக்டர் அவர் மாதிரி கிடக்கு. உங்களுக்கும் அப்படி கிடந்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அக்காவும் அதே தான் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
அக்கா அக்கா அந்த அம்மா.
அக்கா உங்களோட அம்மா, ரைட்.
நான் சுவிஸ்ல வந்து இங்கே வந்துட்டேன்.
ஆ, இங்கேயே நில்லுங்க. என்ன சுவிஸ்ல இருந்து? ஆ,
ஓ சப்பா எப்ப அடிக்கிட்ட அம்மா தங்க சுவிஸ்ல போட்ட அம்மா.
நல்ல நல்ல என்னன்னு சொல்ற, நல்ல ஒரு குறும்புத்தனமான ஆட்கள், நல்ல ஃப்ரீடம் ஆயிருக்கிறான். அப்படியே வளர்த்தீங்கன்னா பிள்ளைகள் என்ன கணக்கு உலகத்தை படிக்கலாம். இப்போ சில பேர் சொல்லிக்கணும், இப்போ எனக்கு அதில் சொல்கிறதுக்கு வயசு இல்லை, சின்ன வயசு தான்.
ம்.
சில பேர் சொல்லிக்கணும் கட்டுப்படுத்தணும் வந்து. ஆனால் அப்படியே விட்டால் கணக்கு தெரிஞ்சு கொள்ளுவாங்க படியங்கள். என்ன
இப்போ நான் இப்போ நான் வெளியே இருந்த சுவிஸில், இப்போ நான் வெளியே இருந்த சுவிஸில் பல இங்கே வந்துட்டேன்.
ம்
சுவிஸில் ரெண்டும் சன் இருக்குது. சுவிஸில் ரெண்டும் சன் இருக்குது. பல பல நான் கிறிஸ்மஸ் டைம் இருக்கும். பட் நான்
நான் வரட்டா? கிறிஸ்மஸ் டைமுக்கு நான் வரட்டா?
ஓ வந்து அந்த ஓ பல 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 அந்த வீடு, அந்த பெரிய வீடு ஸ்மோல் ஒன்று பெருஸ் சர்க்கிள் ஒன்று இருக்கிறது.
சுவிஸுக்கு வரட்டா? எனக்கு டிக்கெட் போட்டு தானீங்களா? ம் ம் ம்
பல அந்த ஸ்மோக் வரும் இருக்கிற
ஆ, ரைட் ரைட் ரைட். இப்போதான் எனக்கு ஆளை என்னென்ன காய்க்கிறாரு படிக்கக்கூடிய வேறு இருக்கு. நான் இமேஜின் பண்ணுறேன்.
பல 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 அந்த ஃப்ளோட வீட்டை டூ நம்பர் டூ பல போனீங்க நம்பர் டூக்கு பல அந்த வீடு ஸ்டோரிஸ் நம்பர் டூல பல அந்த நைஸ் ஸ்டோரிஸ்லாம் நிற்கிற ஊருக்கு கீழே.
சரி, அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் இந்த மைக் கேமரா எல்லாம் கொண்டு வந்து பெரிய வீடியோஸ் எனக்கு எடுக்கணும்.
ஓ பட் எனக்கு குளோப் ரோல் ஒன்று இருக்கிறது.
ரைட். என்னது அப்படின்னா?
குளோப் ஒன்று இருக்கிறது எனக்கு.
கோப்ரோ இருக்காம அவர்கிட்ட.
என் கோப்ரோ? ஓ ரைட், கோப்ரோ. கோப்ரோவில் ஆள் வந்து கோப்ரோ வச்சுக்கிறாராம். இப்போ நான் ஃபோனை பார்த்தோன்னே சொன்னவர், உங்களை உங்களோட கோப்ரோ இல்லை ஃபோனில் எடுக்கிறீங்கள்ட்டு. மாமாட்ட கோப்ரோ இருக்கு போயிட்டேன், மாமா கொண்டு தெரியல.
எந்த கலர்?
ஆ, பிளாக் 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 தான்.
எந்த கலர்? ப்ளூ.
அதில் பிளாக் எடிஷன் தான் வர்றது கோப்ரோவில்.
பல பல கொஞ்சம் பல நான் சின்ன அக்காக்கு குளோப்பில் எல்லாம் சின்ன அக்காக்கு அம்மா உழுக்கிற ஒயிட் இருக்கிற இருந்து நான் பல வெளியே வந்துட்டேன்.
ம் சரி,
பல நான் பெருசாக்கிட்டு.
கணக்கு விஷயம் சொல்றான், அம்மாண்ட வயிற்றுல இருந்து வெளியில வந்துட்டு எல்லாம் சொல்றான். சரி, ஓகே, வீடியோ முடிப்போம். சரி, முடிப்போம். நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் இயர் சந்திப்போம். நாங்கள் குக் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இயர் கொத்து ரொட்டி போடுவோம்.
ஓகே ஓகே ஓகே
சரி, கொ- கொத்து ரொட்டி, கொ- எங்கட கொத்து ரொட்டி சாப்பிட வாங்கன்னு சொல்லுங்க.
ஓகே. இந்த கொத்தக்கடி சாப்பிடும்.
சாப்பிட வாங்க, எங்கட எங்கட கொத்து ரொட்டி சாப்பிட வாங்க.
கொத்தடி பட் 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 நான் பட் நான் சின்னதாக பட் நான்
சொன்ன சொன்ன சொன்னதை மட்டும் சொல்லுங்க.
ம்
கொஞ்சம் பிளாக் பிளாக் ஷோர்ட் போடுவேன் இப்படி.
ம் சரி சரி, மா மா- மாமாக்கு ஒரு கிஸ் சொல்லுவாங்க. ஆ ஆ குட். சரி, ஓகே, நெக்ஸ்ட் இயர் நாங்கள் குக் பண்ணுவோம். Right, okay, bye.
Okay bye. Okay bye.
Like and subscribe.
Like and subscribe.
Okay, ஓகே ஓகே, ஆளை ஒளிஞ்சிட்டேன் சொல்லிட்டு.
Like and subscribe.
இல்லையா வந்தீங்க?
நான் கொடி ஒன்று ஆட்டோ அடிக்குது.
ஆட்டோலையா வந்தீங்க?
நான் தண்ணி கொடி ஒன்று ஆட்டோ.
ஆள் ஆள் எல்லாம் முடிஞ்சிட்டு சரி ஆளை கூட்டிக்கொண்டு போவோம். ஆ பேக்கில் தூக்கி போடு ஆளை. ஆ பைக்கில் பைக்கில் போவோம், பைக்கில் போவோம். ஏய் ஆட்டோலையா வந்தீங்க? கார்லையா வந்தீங்க? எங்களோட வாங்கலாம் பைக்கில். மெட்டால் வந்து நித்திரை கொண்டுட்டார் சின்னால். சரிங்கண்ணா, பாய், thanks அக்கா, சந்திப்போம். ஓ நெக்ஸ்ட் இயர் சந்திப்போம். Bye bye. Okay okay,
எனக்கு சின்ன உண்டு ஆட்டோ அடிக்கலாம்.
bye bye, see you next year.
bye Bye.
Right. Oh <laughs> right, okay, சரிங்கண்ணா.